யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் மிருதுவில், Canada டொரண்டோ ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த கேத்தரின் சுமதி ராஜரத்னம் அவர்கள் 1/7/2025 செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற ஆல்பர்ட் ஜோசப் சுப்பிரமணியம் மற்றும் மரீனா லீலா சுப்பிரமணியம் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான Edward Rasaratnam, Mary Stella Edward Rasaratnam தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், டெனிசியஸ் ரங்கன் எட்வர்ட் ராஜரத்னம் அவர்களின் அன்பு மனைவியும், கலிஸ்டஸ் மோகன், கேமலஸ் சுதாகரன், கோட்வின் பாபு ஆகியோரது பாசமிகு சகோதரியும், லெட்டிசியா, ருஹிதா, தீபா ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.